வணக்கம். நாம் நாம் தமிழர் கட்சியோட புரட்சிகரமான செயல்களையும் பார்த்துட்டு சில தற்குறிகளின் ஆட்டத்தையும் அவர்களுடைய எண்ணத்தின் வெளிப்பாடுகளையும் கேட்கும்போது உண்மையிலே காதுல ரத்தம் வருது. எங்கேயாவது தலையில முட்டிக்கிட்டு அழலாமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்லணும். நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் புரட்சி செயல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு ஒத்தி இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நெத்தியில ஒட்ட வேண்டியதை வேற வழி இல்லாம நம்முடைய அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு மொட்டையா போட்டு, அதாவது தமிழ்நாட்டை கொள்ளையடித்து மொட்டையடித்து வைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரையும் மொட்டை அடிச்சு அரசு பேருந்துன்னு பேருந்துகள்ல வச்சது இல்லையா? அதை எதிர்த்து நம்முடைய நாம் தமிழர் கட்சி சேலம் உறவுகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்க ஒன்னும் மொட்டை கடிதாசி மாதிரி மொட்டையா வந்தவங்க கிடையாதுப்பா, எங்களுக்கு வந்து அலங்காரமான ஒரு பேர் உண்டு, எங்களுடைய மூதாதையர்கள் என்னைக்கோ இலக்கியங்கள் காப்பியங்கள்லாம் வடிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க, செதுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க, அழகிய தமிழ்நாடுங்கிற பேர் எங்களுக்கு உண்டு. நீங்க எங்க இருந்தோ வந்துகிட்டு ஓ நீங்க எங்களுடைய தமிழை அழிச்சதோட எங்களுடைய இனத்தை அழிச்சதோட எங்களுடைய நாட்டின் பெயரையும் அழிக்கிறதுக்கு நாங்க விடமாட்டோம் அப்படின்ட்டு தமிழ்நாடுன்ட்டு அரசு போக்குவரத்து கழகத்துல ஒட்டி இருக்காங்க. நம்முடைய ஏவல் துறை தான் நல்லா தெரியுமே, நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி ரெண்டு பேர் சாவுக்கு காரணமான நடிகனை விட்டுறோம், நாற்பத்தி ரெண்டு பேர் சாவுக்கு காரணமான நடிகனின் கூட்டாளிகளையும் விட்டுறோம். அஹ் அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டு பேர் சாவுக்கு காரணமான அந்த திட்டமிடுபவர்கள் இல்ல அந்த என்ன சொல்றது திமுக அரசின் சதி எல்லாத்தையுமே அது விட்டுறோம். ஆனா நாம நல்லது பண்ணணும், அதுவும் சரியா பண்ணணும், சரியானதை தானே பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மட்டும் நடவடிக்கை பயங்கரமா எடுத்துரும். ஆமா, பெரிய தப்பு இல்ல. நாம இப்போ ஆப்பிரிக்கா நாட்டுல போயாக்கும் அந்த ஆப்பிரிக்கா அரசு போக்குவரத்து கழகத்துக்கு மேலேயாக்கும் தமிழ்நாடுன்னு ஓட்டணும். அப்ப அது சட்டப்படி குற்றம் தானே. உங்களுக்கு பஸ்ல வந்து ஆபாசமா எழுதியிருக்கும், அதை பத்தி கவலையே கிடையாது. ஆபாச படத்தை ஒட்டி கூட வச்சிருப்பாங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. பஸ் கண்ணாடியில எல்லாம் அசிங்க அசிங்கமா வரைஞ்சி வச்சிருப்பாங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. ஏன் ஜன்னல் கம்பியெல்லாம் உடைஞ்சிருக்கும், அதை பத்தி கவலை கிடையாது. கூரை பொத்துக்கிட்டு மழை ஒழுகும், அதை பத்தியும் நம்ம ஜனங்களுக்கும் கிடையாது. நம்முடைய போக்குவரத்து கழகத்துக்கு மேல நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறைக்கும் அது பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது. ஆஹ் அவங்க ரசிப்பாங்க. இன்னும் சொல்ல போனா நாலு ஹார்ட் படம் போட்டு ஒரு அம்பை குத்தி வச்சு படம் வரைஞ்சி வச்சா அதை ரசிச்சுட்டு போவாங்க. நீங்க நாம் தமிழர் கட்சி ஒரு சாக் பீஸை எடுத்தாமா, இல்ல ஒரு இரும்பு சின்ன கம்பியை எடுத்தோமா, ஏதாவது தத்து பித்துன்னு ஒளறி வச்சோமா, இந்த மாதிரி எதையாவது ஆபாசமா கிறுக்கி வச்சோமான்னு இல்லாம நீங்க போய் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு ஓட்டுனா உங்களுக்கு கோபம் வரதானே செய்யும். ஆமா, ஏன்னா தமிழ்நாடுன்னு ஓட்டுனா இந்த திராவிடர்களுக்கு பிடிக்காது. அவங்களுடைய எண்ணம் அரசு போக்குவரத்து கழகம்னு மாத்தணும், அப்புறம் அது மொட்டையா இருக்குதே அப்படின்னு திராவிட அரசு போக்குவரத்து கழகம்னு மாத்தணும் அப்படிங்கிற சில்மிஷ, அதாவது நயவஞ்சக அந்த ரூட்டுக்கு வழி போட்ட அது ஒரு புள்ளி வச்சதுதான் இந்த அரசு போக்குவரத்து கழகம். கொஞ்ச நாள் போகும்போது அதுல திராவிட அப்படின்னு சேர்த்துடலான்னு இந்த திருட்டு திராவிடம் துடிக்கும். அதுக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு நாளும் துணை போக போறது கிடையாது, விட போறதும் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடுன்னு நாம் தமிழர் கட்சி ஒட்டி இருக்கு. நாளைக்கு உங்களுடைய பணியாளர்களை வைத்தே தமிழ்நாடுன்னு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு திருப்பி பெயிண்ட் அடிக்க வைக்கலன்னா நாம் தமிழர் கட்சிய பாத்திரலாம். அதாவது களத்துல இருக்கா இல்லையான்னு வேற ஒரு நடிகனுக்கு பெரிய குழப்பம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது ஒன்றிய அரசின் நாசகார திட்டமா இருந்தாலும் சரிதான், அதிமுக அதோட கையை கோத்துக்கிட்டு நாசகார திட்டங்களை செயல்படுத்தினாலும் சரிதான், இப்ப இருக்கிற இருக்கிற இந்த திருட்டு திராவிட மாடல் அரசு ஒவ்வொரு நாசகார திட்டத்தை அமல்படுத்தினாலும் ஆணைகளை பிறப்பித்தாலும் களத்துல நின்னு போராடுறது, களத்துல நிக்கிறது, களத்துல நின்னு ஆமா நாங்க இப்படிதான் எங்க இன உரிமையை மீட்டெடுப்போம், நீங்க எங்களுடைய மக்களுக்கு துரோகம் சொன்னா செஞ்சா நாங்க விட்டுற மாட்டோம், நீங்க பொய்யா தேர்தல் அறிக்கையை கொடுத்துட்டு நிறைவேற்றாம நாங்க விவசாயிகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குண்டாஸ் போட்டா நாங்க களத்துல நிப்போம், நாங்க வந்து உங்களுக்கு என்னது பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வந்து நாங்க பணி நிரந்தரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து ஓய்வூதிய பணத்தை வந்து தவறாம வழங்கிருவோம் அப்படின்னு பொய்யா புழுகிட்டு கொடுக்காம காலம் கடத்தி அதை வந்து கொடுக்காமலே வச்சிருந்தா நாங்க களத்துல நிப்போம், கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், அந்த அரசு ஊழியர்கள் பண்ணுகின்ற போராட்டங்களில தலைமை தாங்குவோம், பங்காற்றுவோம்னு களத்துல நிக்கிறது அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும். அதே மாதிரி நாங்க வந்தா டாஸ்மாக படிப்படியா குறைப்போம் அப்படின்னு திமுக அரசு பொய்யா அறிக்கை கொடுத்துக்கிட்டு இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சு இளம் விதவைகளை உருவாக்குறதுல எடப்பாடியார் அதிகமா செஞ்சிருக்காரா இல்ல எங்களுடைய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அதிகமா செய்யறாரான்னு நாங்க யார் அதிகம்னு காட்டுறோம் அப்படிங்கிற போட்டியில குடிக்க வச்சு கெடுக்கிறத தடுத்து களத்துல நின்னு இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை மூட வைக்கிறது நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பெருமக்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா இயற்கை வளங்களையும் மண் வளங்களையும் வெட்டி வெட்டி நம்மால் உருவாக்கவே முடியாத மலைகளையும் மண்களையும் வெட்டி வெட்டி ஈரக்கொலையை அறுத்துட்டு போற மாதிரி ரத்த சகதியில இயற்கை வளங்களை போட்டு காடுகளை அழிச்சு அதுல லாபம் பார்த்து பெரிய பெரிய மரக்கட்டைகளை காப்பீட்டுகளுக்கு வித்து வித்து சம்பாதிக்கிற வனத்துறை அமைச்சர்கள்ல இருந்து எல்லாரும் இயற்கை கனிம வளங்களை கொள்ளையடித்து இதற்காக மலைகளில் இருக்கக்கூடிய ஆதி குடிமக்களை வெளியேற்றக்கூடிய அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு அவர்களை வெளியேற்றும் நோக்கோடு செயல்படுகின்ற இந்த திமுக அரசை எதிர்த்து களம் காண்பது நாம் தமிழர் கட்சி தான். அதே மாதிரி இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலையில ஒரு பிரச்சனை ஆகட்டும், இல்ல நீங்க வந்து ராமர் கோயிலே ஒரு பிரச்சனை, மசூதியை இடிச்சு ராமர் கோயில்ல கட்டின ஒரு காரியமாகட்டும், இந்த ராகுல் காந்தி அப்படிங்கிற இந்த காங்கிரஸ் வந்து மெல் ஆமா ஆமா இந்துக்கள் தான் இங்க பெருசு, முஸ்லிம்கள் வந்து நமக்கு எதிரானவங்கன்னு சாஃப்டா சொல்லும். அதையே ராமர் கோயிலை நாங்க கட்டியே தீர்வோம் தீர்வோம்னு மசூதியை இடிச்சு அதாவது என்ன சொல்ற, கலவரமா கத்தி கூப்பாடு போட்டு கலவரத்தை தூண்டி அதுல குளிர்காயும் இந்த பாஜக. ஆனா ரெண்டுமே ரெண்டுடைய ரெண்டின் எண்ணங்களும் செயல்பாடுகளும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு வேறு கிடையாது அப்படின்னு எதிர்த்து களமாடுறது நாம் தமிழர் கட்சி. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் காலத்துல இதே ஈத்தேன் மீத்தேன் வாயுவுக்காக விவசாயிகளின் நில அபகரிப்பு, விவசாயிகளை குண்டு கட்டா தூக்கிட்டு போறது, பெண்மக்கள் அதை எதிர்த்து போராடுகின்ற தாய்மாரை வந்து அசிங்கமா கையால கால்களை வச்சு போ காவல்துறை இழுத்துட்டு போறது, அதே காட்சி திரும்பவும் திமுகவுல நடக்கும் போது ஏ திமுகவும் அதிமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான், ரெண்டும் ஒரே தராசுல வச்சா ஊழல் அப்படிங்கறதுல சமமா நிக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல, ரெண்டையுமே நாம எதிர்த்துதான் அரசியல் பண்ணணும், இந்த ரெண்டுக்கும் மாற்று கட்சி தான் நாம அப்படின்னு நின்னு போராட்டங்களை அறிவிச்சு பரந்தூர் ஆகட்டும், இல்ல மதுரையில டங்ஸ்டனுக்கு அரிட்டாப்பட்டியில போய் நின்னதாகட்டும், ஈத்தேன் மீத்தேனுக்காக ஆஹ் விவசாயிகள் பக்கம் நின்னதாகட்டும் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணி கண்டன ஆர்ப்பாட்டங்கள்ல பங்கெடுத்து களம் ஆடுறது, களம் காண்பது நாம் தமிழர் கட்சி தான். இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்படி நாம் தமிழர் கட்சி தான் இன்னைக்கு களமாடிட்டு இருக்குது. இன்னைக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சிம்ம சொப்பனமா நின்னு களம் ஆடுவது அண்ணன் சீமான் அவர்களும் அவர் உருவாக்கிய நாம் தமிழர் கட்சியும் தான் அப்படின்னு சில நடிகை தற்குறிகளுக்கு நாம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அதாவது நாங்க நேர்மையா அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம் அப்படி இப்படின்னு சொல்றவங்க பக்கம் நேர்மையே இல்லை. இவ்வளவு நாள் நீங்க கோடி கோடியா சம்பாதிச்சீங்களே, நீங்க நீங்க வந்து செஞ்ச பொது சேவை என்ன? அதாவது நீங்க வந்து அரசியல் களத்துக்கு வந்த பிறகு அரசியல் செய்யணும், அது சரிதான். எப்ப வேணாலும் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அதுவும் சரிதான். ஆனா நல்லது செய்யறதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு தான் செய்யணும்னு கிடையாது. தான் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சதை பொதுமக்களுக்கு பொதுவான சில நல்ல காரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இன்னும் எத்தனையோ மலைவாழ் மக்கள் எத்தனையோ கிராமங்கள்ல ஆற்றை கடந்து பள்ளிக்கூடத்துக்கு செல்ல முடியாம தோணியிலும் கயிறு பாலத்திலையும் உடைஞ்சு உடைஞ்சு விழுற மாதிரி மரக்கட்டைகளால் அடுக்கப்பட்ட கம்புகளால் கட்டப்பட்ட ஆஹ் மர மர பாலங்கள்லயும் நடந்து போய் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வராங்க. ஒரு பெண் ஆசிரியர் ஒரு ஆண் ஆசிரியர் ஆற்றை கடந்து ஈர துணியோடு பள்ளிக்கூடத்துக்கு சென்று பாடம் நடத்த போறாரு. இங்க சகல வசதிகளோட அரசு பள்ளிகள்ல டேபிள் போட்டு சேர் போட்டு ஆஹ் ஓய்வறை கொடுத்து கொடுத்தா குப்புறப்படுத்து தூங்குற ஆசிரியர்கள் மத்தியில நடையா நடந்து ஆற்றை கடந்து ஈர துணியோடு அங்க இருக்கக்கூடிய நாலு பிள்ளைங்களுக்கு அரசு பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்துற ஒரு ஒப்பற்ற வாத்தியார்களும் இருக்கதான் செய்யறாங்க. அந்த கிராமங்களை பார்த்து உங்களுடைய சம்பாத்தியத்துல நீங்க பாலம் போட்டு கொடுத்தீங்களா? உங்களுக்கு எங்க கண்ணுக்கெல்லாம் தெரியுது, உங்களுக்கு தெரியாம போச்சா? ஏன் நீங்க செய்ய வேண்டியதானே? நாங்க அவ்வளவு சம்பாதிக்கலப்பா. எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் பயங்கரமா படம் படம் எடுத்து அதுல கோடிக்கணக்கா சம்பாதிச்சு பினாமி சொத்துக்கள், ஆஹ் அப்புறம் வந்து என்ன சொல்றது ப- பங்கு பங்கு சந்தையில போட்டு வைக்கிறது, சுவிஸ் வங்கியில போட்டு வைக்கிறதுன்னு அப்படி எதுவுமே இல்லை. அவர் ஒரு எளிமையான இயக்குனர், அவரால் முடிஞ்ச சில படங்களை எடுத்தாரு. அது வந்து அதுல பெரிய லாபமோ எதுவும் அவரு பார்க்கவே இல்லை. அதன் பிறகு அவர் அறிமுகமானது, அடையாளம் காணப்பட்டது ஒரு அமைப்பின் தலைவராகவும் ஒரு கட்சியின் தலைவராகவும் தான் தவிர நடிகனாகவோ இயக்குனராகவோ கிடையாது. நாங்க கேக்குறது, முந்தானத்து வரைக்கும் நீங்க இருநூத்தி ஐம்பது கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு அட்சய பாத்திரம். அப்போ இந்த முப்பது வருஷத்துல என்ன தெரியாதவங்க கிடையாது. பத்து வயசுல நடிக்க வந்தேன், அன்னைக்கே உங்க நெஞ்சங்கள்ல நான் குடியிருந்துட்டேன் அப்படின்னு சொல்றீங்களே, அந்த பத்து வயசை விடுங்க. அதுக்கப்புறம் நீங்க டீனேஜ் ஆன பிறகு நடிச்சு நீங்க ஆகோ ஓஹோன்னு போய் கணக்கில்லாம சம்பாதிக்கும் போது உங்களுக்கு ஒரு பாலம் கட்டி கொடுக்க நீங்க கட்டி கட்டி கொடுத்த பாலங்கள் எத்தனை, எத்தனை பள்ளிக்கூடங்கள் நீங்க கட்டி கொடுத்தீங்க? கட்டி கொடுக்க வேணாங்க, எத்தனை பள்ளிக்கூடத்தை சீரமைத்து கொடுத்தீங்க? எத்தனையோ பள்ளிக்கூடங்களை எத்தனையோ கிராமங்கள்ல அங்க படித்துட்டு போன மாணவர்கள் ஒன்று கூடி தங்களுடைய சம்பாத்தியத்துல வெகு காலங்கள் கழித்து கழிப்பறைகள் கட்டி கொடுக்குறாங்க, சில சமையல் அறைகள் கட்டி கொடுக்குறாங்க, ஏன் பள்ளிக்கூடத்தை புதுப்பிச்சு கொடுக்குறாங்க. அவங்க எல்லாம் அவங்களுக்கெல்லாம் இருக்கிற மனசு உங்களுக்கு இருந்த மாதிரியே தெரியலையே. லட்சக்கணக்குல சம்பாதிக்கிறவங்க, ஆயிரக்கணக்குல சம்பாதிக்கிறவங்களே ஒண்ணு கூடி அதை செய்யும் போது கோடிக்கணக்குல முப்பது வருஷமா நீங்க நடிச்சு சம்பாதிச்ச நீங்க கட்டி கொடுத்த ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், எங்கேயாவது ஒரு பள்ளிக்கூடம், நீங்க வச்சிருக்க பள்ளிக்கூடமே லட்சக்கணக்குல வசூல் பண்ணக்கூடிய பள்ளிக்கூடம் தான். எங்கேயாவது ஒரு இலவச பள்ளிக்கூடம், ஒரு சின்ன அரை கிளாஸ் கா கிளாஸ் ஓடி ஆடி திரிகிற பாப்பாக்கான உண்டான ஒரு பாதுகாப்பு, அதை ஷெல்டர் மாங்கல, அது மாதிரி ஏதாவது ஒரு சாலையை நீங்க ஒரு கிராமத்துக்கு சாலை வசதி இல்ல அதனால நான் சாலையை போட்டு கொடுத்தேன் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு, எங்கேயாவது ஒரு நிழற்குடை அமைச்சு கொடுத்தேன் அப்படின்னு ஒண்ணு, எங்கேயாவது ஒரு கிராமத்துக்கு நான் ஒரு குடிநீர் தேக்க தொட்டியை வந்து உருவாக்கி கொடுத்தேன், இன்னைக்கு அந்த கிராமமே அதுல வந்து தண்ணீர் குடிச்சு மகிழ் மகிழ்வா வாழுது, இல்ல தன்னிறைவோட இருக்காங்க அப்படின்னு ஒரு இது. அரசியல் கட்சி தலைவராகியே நீங்க ஆதவ அர்ஜுனன் பணத்துலதான் செலவழிச்சிட்டு இருக்கீங்க, கார்பரேட்டுகள் பணத்துலதான் செலவழிச்சிட்டு இருக்கீங்க, உங்க துட்டை செலவழிக்கலங்கிறது எங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க நடிக்கும் போது ஒரு துரும்ப கூட மக்களுக்கு கிள்ளி போடாத நீங்க, நான் மக்களுக்காக வந்தா அதை செய்வேன், நான் இதை செய்வேன், நீங்க பிரச்சனைகளை தான் பேசுவேன். பிரச்சனையே நீங்க நேத்து தான் பேசுறீங்க, முந்தா நேத்து தான் பேசுறீங்க. ஒருத்தர் பிரச்சனையோட போராடிக்கிட்டு பத்து வருஷமா களம் காண்றாரு, களத்துக்கு வந்து பஞ்சு டைலாக் விட்டுக்கிட்டு இருக்கல. கொஞ்சம் புத்தி இருக்கிறவங்கள யோசிப்பாங்க. ஆனா புத்தி கெட்ட ஜென்மங்கள், பண ஆசை பிடிச்சவங்க, திமுகல இருந்து சம்பாதிச்சு அந்த பரம்பரை வியாதியில இருந்து வந்த அதோட வாரிசுகள் படம் பார்த்தே கெட்டு போய் படத்திலேயே படத்துல நடிக்கக்கூடிய நடிகனையே தன்னுடைய கணவராகவும் தன்னுடைய காதலனாகவும் நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு பொம்பளை கூட்டங்களுக்கு கொள்கையும் தெரியாது. ஒரு பெண்கிட்ட கொள்கை என்ன, என்ன விஜய் பேச போறாரு அப்படின்னு அந்த நடிகரை பத்தி கேட்டா என்ன பேச போறாரு, டிவிகே திமுக அப்படின்னு பேச போறாரு. இவ்வளவுதான் அரசியல். அதுக்கே தெரியுது, அந்த முட்டாள் கூட்டத்துக்கே தெரியுது நம்முடைய தலைவர் இந்த ரெண்டை விட்டா டிவிகே திமுக இந்த ரெண்டை விட்டு அவருக்கு எதுவுமே தெரியாதுங்கிறது அதுகளுக்கே தெரியுது. அப்புறம் அவர் திமுகவை வந்து நச்சு நச்சுன்னு பயங்கரமா கேள்வி கேட்கிறாராமா. எப்படின்னா, வள்ளுவர் கோட்டத்துல வந்து புதுப்பிச்சு அது இதுன்னு செஞ்சு பெருசா பில்டப் காட்டுறீங்களே, நீங்க அதை வந்து அரசு பள்ளிகளுக்கு செய்ய வேண்டியதானே. எல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசினது, எல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசி கசக்கி பிழிஞ்சு போட்ட சக்கைய வாரிட்டு போய் இந்த ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒரு பிரபல புத்திகாரர் இருக்காரு, அதி விவேகி, அதி புத்திசாலி, மூளையின் மொத்த குடோனையும் அவர் தான் வச்சிருக்காரு. இவருக்கு வேலையே என்னன்னா அண்ணன் கடிச்சு துப்பி போட்டது. அண்ணன் சீமான் அவர்கள் என்னென்ன ஆர்ப்பாட்டம் பண்ணி தூக்கி ஒது போட்டிருக்காரோ, அண்ணன் எதெல்லாம் பேசி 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 கசக்கி பிழிஞ்சு சக்கையா போட்டிருக்காரோ அந்த சக்கைகள் எல்லாம் வாரிட்டு போய் இன்னும் அதுல பிழிஞ்சு இவ்வளோண்டு வரதை எடுத்து அப்படி அந்த நடிகர் கையில கொடுக்கறது. அதை அவர் அப்படியே வந்து வாந்தி எடுப்பார், அவ்வளவுதான். விவசாயிகளை பத்தி இப்ப பெரிய கரிசனை, விவசாய நிலங்களை பத்தி பெரிய கரிசனை, வள்ளுவர் கோட்டத்தை மட்டும் பத்தி பேசினது எவ்வளவு இந்த சுடுகாடு, திராவிட சுடுகாடுக்கு அத்தனை கோடி கொட்டியிருக்காரே அதை பத்தி பேசினாரா? திருப்பரங்குன்றம் அந்த சர்ச்சையில இவருடைய நிலைப்பாடு என்ன? இவருக்கு முஸ்லிம் இனத்தோட, முஸ்லிம் அந்த மக்களோட என்ன இனம் இல்ல, முஸ்லிம் மக்களோட வாக்கும் வேணும், அந்த இந்து மக்களோட வாக்கும் வேணும், எனக்கு எல்லாரும் வேணும் அப்படிங்கிற அந்த அரசியல் திமுகவோட அரசியல் கணக்கு. நான் தான் ஏற்கனவே சொல்றேனே, இது நான்கு மடங்கு திமுகவை உள்ளடக்கிய கூட்டம் தான் தவெக. அதனாலதான் அவரு நீ ஏன் நானா பாத்துருவோம், நம்ம ரெண்டு பேரும் தான் போட்டிங்கிறாரு. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் குணாதிசயமே ஒண்ணுதான், வர்றது கொள்ளை அடிக்க, கொள்கைங்கிற பேர்ல கொள்ளை அடிக்க தான் வர்றாங்க. அதனாலதான் நீ அதிகம் அடிக்க போறியா, அடுத்த வாட்டி நான் வந்து முதல்வராகி உன்னை பீட் பண்ணி கொள்ளை அடிச்சு காட்டவா. அந்த வேவ் லெங்த் ஒத்து போனா எப்படி வரும்? வேவ் லெங்த் ஒத்து போனா ஒண்ணு ஒண்ணு சேருவாங்க, இல்ல இவனை அடிச்சுட்டு அவன் முன்னேறணும்னு வருவாங்க. அதுதான் இங்க நடக்குது. கண்டிப்பா திமுகவோட அத்தனை கொள்ளைத்தனமும் இந்த தவெக கட்சிக்கு பொருந்தும். அதனாலதான் நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி இது அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜகவை மிக்சியில போட்டு அடிச்சா வரக்கூடிய அந்த ரிசல்ட் தான் தவெக. ரொம்ப கொடூரமா இருக்கும், கர்ண கொடூரமா இருக்கும். ஆஹ் அந்த நடிகனோட வழிகாட்டுதல் அவ்வளவு மோசமா இருக்கும். அதை பின்பற்றுகிற அந்த தருதலைகள் கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு தென்னரம் தென்னை மரமும் உருப்படியா இருக்கு. இதெல்லாம் நாடு ஆண்டுச்சுன்னா நமக்கு ஒரு தென்னை மரமும் இருக்காது, உங்க வீடுகளுக்கு கேட்டும் இருக்காது, கூரையும் இருக்காது. அத்தனை கடைகள்லயும் ஓசியில திமுக காரனை விட கேடு கட்டதனமா அடிச்சு தின்னுட்டு போகும், அடுத்தவன் செல்போனை புடுங்கிட்டு போகும். ஒரு திருட்டு ஆட்சியோட இன்னொரு பிரதிபலிப்ப நீங்க இன்ஸ்டன்டா பாக்கணும்னா, அதாவது திருட்டு திராவிடமாவது மெதுவா பண்ணும். இப்ப பாருங்களேன், திராவிட அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு அதுக்கு கொண்டு வரணும். அப்ப முத எதை அழிக்குது? தமிழ்நாடுங்கிறத அழிச்சு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு பொதுவா தானே வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. மெதுவா இதை பத்தி சர்ச்சை வரும்போது மெதுவா கொண்டு திராவிட அப்படின்னு மாட்டலாமா அப்படின்னு யோசிச்சு அந்த திட்டத்தை மெதுவா காய் நகர்த்தும். உங்களுக்கு வலிக்காமலே உங்களை திராவிடமா மடை மாற்றுறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணும். வரலாறு வரலாறு மெதுவா மறைக்கும்.
தமிழர்கள் வரலாறு பெருமைகளை மெதுவா மறைக்கும், உடனே குழி தோண்டி எல்லாம் புதைச்சிடாது. ஆனா இந்த தவெகவை மட்டும் நீங்க வர விட்டீங்கன்னா, இது மட்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இன்ஸ்டன்டா உங்களுக்கு நரகத்தை பார்க்கணுமா? நீங்க தவெகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் நான் இதுல ரொம்ப வருத்தத்தோட, ரொம்ப என்ன சொல்றதுன்னா என்ன சொல்றதுனே தெரியலங்க, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து அதிகமா இதோட கஷ்டத்தை இதோட பின்விளைவுகளை சொன்னோம்னா புலம்புறீங்கம்பான். அடுத்தது இதோட தாக்கம் வந்து ரொம்ப மோசமா இருக்கும்னு நாம வந்து கூப்பாடு போட்டு நாம வந்து மக்களுக்காக பேசினோம்னா இவன் கதறாங்க, ஏன் அழுறீங்க அப்படின்னு கேட்பான். இவனுக்கு நாம ஏன் அழுறோங்கிறது புரியாது. சமூக அக்கறையோடு செயல்படுறதுனாலதான் இந்த திருட்டு திராவிடத்தையும் இந்த புதிய தற்குறிகளையும் எதிர்க்கிறோம். அதுக்காக தான் கத்துறோம், கதறோம், கூப்பாடு போடுறோம். எதுக்காகனா இந்த குரங்கு கூட்டத்துக்கிட்ட சிக்கன பூமாலையா தமிழ்நாடு ஆயிடக்கூடாது. ஏற்கனவே பூமாலைய இந்த திராவிட கூட்டம் பாதி பிச்சு பாதி கயிறுல நாலு பூதான் தொங்கிட்டு இருக்கு. அந்த மிச்ச நாலு பூவும் இந்த குரங்கு கூட்டத்துல போயிடுனா கயிறு கூட மிஞ்சாதுன்னு தான் நாம கத்துறோம், கதறோம், கூப்பாடு போடுறோம். ஆனா இந்த கும்பல் என்ன நினைச்சுக்கிறதுனா, இந்த கூட்டத்தை பார்த்து பயந்து கூப்பாடு போடுறோம், இந்த கூட்டம் நல்லது செஞ்சிருமோ நாம பயப்படுறோமா, இவங்க வந்து நல்லாட்சி கொடுத்துருவாங்க நாம பயப்படுறோமா. அட போக்கிறீங்களா, உங்க போக்கிரி ஆட்சி வந்துடக்கூடாது, உங்க தருதல ஆட்சி வந்துடக்கூடாது, உங்க கையில திமுக கையில நாங்க சிக்கி சின்ன பின்னமாகி மூச்சு முட்டி செத்துடலாங்கிற மாதிரி இருக்கிறோம். உங்க கையில கிடைச்சா எங்களுக்கு உடனே எமலோகம் உறுதி, உடனடி இன்ஸ்டன்ட் வேதனை, இன்ஸ்டன்ட் சாவு, இன்ஸ்டன்ட் கொள்ளை, அதுல நாம கஷ்டப்பட போறோம். இந்த முட்டாள் கூட்டத்துல இருந்து எப்படி நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றுறது அப்படிங்கிற பதட்டம் எங்களுக்கு இருக்கு, அப்படிங்கிற அச்சம் எங்களுக்கு இருக்கு. உங்க கையில இருந்து, உங்க குரங்கு கூட்டத்துல இருந்து இந்த மக்களை எப்படி காப்பாற்றுவது, தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்றுறது, அந்த திணறல் எங்களுக்கு இருக்கு, அந்த பயம் எங்க இருக்கே தவிர, ஓ நீங்க நல்ல ஆட்சி கொடுத்துருவீங்க, உங்களுடைய எங்களை வந்து ஓரம் கட்டி நீங்க களமாடிடுவீங்க, நீங்க வந்து அரசியல் ஞானத்தோட நடந்து திராவிடத்தை முறியடிச்சிருவீங்க, இந்த திருட்டு திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் முடிவுரை எழுதி நீங்க ஒரு வளமான ஆட்சி கொடுத்துருவீங்கன்னா நாங்க பயப்படல அப்படின்னா நாங்க வரவேற்போம். நல்லாட்சிய இந்த நடிகர் கொடுத்தா என்ன, அண்ணன் சீமான் கொடுத்தா என்ன, நீங்க கொடுக்க மாட்டீங்க, உங்களுடைய நடவடிக்கையே சரியில்லை, உங்களுடைய போக்கு சரியில்லை, உங்களுடைய எண்ணங்கள் சரியில்லை, பெத்த பிள்ளை உயிர் போனாலும் பரவாயில்ல நாங்க நடிகனை பார்க்க வரணுங்கிற ஒரு பொண்ணு, ஒரு தாய்மையின் அடையாளமா போற்றக்கூடியதே பிள்ளை மேல வச்ச பற்றும் பாசமும் தான். குழந்தை போனாலும் பரவாயில்ல நாங்க பார்க்க வரோம்னு கத்துற ஒரு கூட்டத்தை நினைச்சு இந்த பைத்தியக்கார கும்பல்ல இருந்து எப்படி நம்ம தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும், ஏன் எங்களையும், நாங்களும் இந்த மக்கள் கூட்டம் தானே, எங்களையும் எங்கள் தலைமுறைகளையும் எங்கள் பிள்ளைகளையும் எப்படி காப்பாற்ற போறோங்கிற பதட்டமும் பயமும் இந்த முட்டாள் கூட்டத்தை பார்த்து, குரங்கு கூட்டத்தை பார்த்து, தருதலை கூட்டத்தை பார்த்து நிச்சயமா நாங்க எப்படி தப்பிக்க போறோங்கிற பயம் எங்களுக்கு இருக்கு இருக்கு இருக்கு.